இவர் ஆனார் எனது கட்சிக்காரர் விஸ்வா உண்மையிலே ஒரு நிரபராதி சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் ஒவ்வொரு மனிதனையும் குற்றவாளி ஆக்குகிறது அதுவே தான் விஸ்வாவையும் ஆக்கியது என்ன சந்தர்ப்பம் தெரியாதா சிகரெட் குடிக்கிற சந்தர்ப்பத்திலாம் விஸ்வா டென்ஷன் ஆகும் அதுக்கே டென்ஷன் ஆகணும் அட சிகரெட் கிடைச்சி ஆப் கிடைக்கலாம் மாணவள மனுஷன் டென்ஷன் ஆக மாட்டானா சரி ஆப் கிடைச்சிட்டா அப்பவும் இவன் ஆப் அடிக்கும் போது பக்கத்துல ஒரு பிகர் புல் அடிச்சா இவன் டென்ஷன் ஆக மாட்டானா சும்மா ஜாலிக்கு பேசுறப்பா அத பேசி ஆனா உண்மையில இன்னைக்கு இந்த பத்மினி அம்மா பேசுற பேச்சல மயங்கி தான் அதுகிட்ட அடிச்ச பணத்தை அதுகிட்டே திருப்பி கொடுத்து தான் அந்த அம்மா வாங்க வாங்க நான் எதிர்பார்க்கலையடா ஆனா சூப்பர் ஆர்கியுமென்ட் பண்ணிச்சலாப்பா ஏப்பா அந்த அம்மா ஆர்கியூமெண்ட் மட்டுமா சூப்பர் ஆளும் கூட தான் சூப்பர் செம்ம கட்டப்பா ஒரு அவருக்கு எவ்வளவு வாங்க செக்கா வாங்குமா கேஷா வாங்குமா விட்டா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணலாம் கேப்பா போல இருக்கு ஆமா எதுக்கு கேக்குறா அட ஆர்கியூமெண்ட்க்கு தான் ஐயோ அதெல்லாம் நமக்கு தெரியாதுப்பா ஏ விஸ்வா

எவ்ளோ மறுபடியும் என்ன கேட்க போற எங்க எல்லாருக்கும் மோர் வேணும் விஸ்வா திரிச்சுட்டா எங்க எல்லாருக்கும் பீர் வேணும் அடிக்கீங்க விக்காகபத்து குத்து உங்களை வேப்பில் ஆட்டும் வீர சாகசத்தை கண்டுகளுங்கள் ஒரு சிறிய தீக்குச்சி உங்கள் விரலை சுட்டாலே உங்களால் தாங்க முடியுமா

வேலண்டைன்ஸ் டே அப்படின்னா என்ன தெரியுமா காதலனும் காதலியும் சந்திக்கிற நாள் காதலி இல்லாதவன் புதுசா காதலி தேடுற நாள் காதலி சரியில்லைனா அவளை மாத்திர நாள் மொத்தத்துல ஒரு ஆணும் பெண்ணும் சந்திச்சு சந்தோஷமா பேசி சிரிக்கிற நாள் இன்னைக்கு பார்த்து உன் காதலியை சந்திக்காம இங்க வந்து தனியா உட்கார்ந்துருந்தீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்ப கூட ஏதாவது கசமுசாவா சண்டையா இல்ல நாளைக்கு பாக்ஸிங்றதுக்காக நீ அவளை சந்திக்காம இங்க வந்து தனியா உட்காந்துருக்கியா அவ கொடுக்குற உற்சாகத்துல தான் நல்லா பாக்ஸிங் பண்ண முடியும் அது உனக்கு தெரியுமா காதலி சீக்ரெட் ஆஃப் எனர்ஜி

இது காசா டேய் அத தான ஊட வசூல் பண்ண வந்திருக்கேன் அப்ரா பாத்தியா என்னடா கிரிக்கெட்ல தோத்துடமா சு நம்ம ஏரியால கஜானா ரவுடி மொளச்சிருக்கா நம்ம பாரலாவ வசூல் பண்ணிட்டு இருக்கா நம்ம ஏரியாவுல இன்னொரு ரவுடியா இருக்க கூடாதுடா ஒரு உரைக்குள்ள ரெண்டு கத்தி இருக்க கூடாது இருக்க விடவும் மாட்டேன் சோப்ராஜ்க்கு அப்புறம் இந்த சர்ப்ராஜ் தான் நிறுத்து இது எல்லாத்தையும் நிறுத்து இருபது வருஷமா பிடிக்கிறேன் இதையும் நிறுத்த சொன்னா எப்படி நிறுத்துறது சார் புண்பாடு சொன்னது இதே இல்ல ஒரு ரவுடி சத்த அதையும் நிறுத்த முடியாது ஏன் நீ நிறுத்த சொன்னது என் ரவுடி சத்த இல்லையா ஐம்பது பேர் வீட்டுல அது அடுப்புயா என்ன சொல்ற ஆமா சைதாப்பட்டில இருபத்தஞ்சு வீடு கண்டியார்பட்டில இருபத்தஞ்சு வீடு இவருக்கு இத்தனை சின்ன வீடா என்ன சைதாப்பட்டில இருபத்தஞ்சு வீடு செயல் எடுக்க விட்டுருக்கேன் கண்டியார்பட்டில இருபத்தஞ்சு வீடு பிக் பாயிண்ட் அடிக்க விட்டுருக்கேன் இதை நிறுத்தினா இதை ரவுடி சித்த நிறுத்தினா அத்தனை குருமும் நடித்து இல்லையா பசி பட்டினி நிறுத்தித்தான் ஆகணும் முடியாது நிறுத்தணும் தானி அவங்களை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் யாரை நிறுத்த சொல்றேன் எதை நிறுத்த சொல்றேன் கார்பரேஷன் பஸ் ரோடெல்லாம் போகைய கட்டிட்டு போகுது அதை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் சீகா குப்பலாரி ஒரு இடத்துக்கு குப்பையில அள்ளி ஊரெல்லாம் தூக்கிட்டு போகுதே அதை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் அறுப்பு கோளாடியில பொம்பளைய குடிக்கிற தண்ணிக்கு தண்டை போறாங்களே அதை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் இதெல்லாம் நிறுத்த முடியாதுடா ஏ ஏன்டா இதெல்லாம் தமிழ்நாட்டோட கலாச்சாரம்டா கலாச்சாரம் ஆனா நீ நிறுத்தணும் முடியாது வப்ப எதை வப்ப நிறுத்த வப்பேன்டா என் சவாலை ஏத்துக்கிறியா நீ என்ன சவால் பல்லால மூக்க கடிப்பியா ஹா இதெல்லாம் ஏற்கனவே பி எஸ் வீரப்பா நம்பியார் சிரிச்சு முடிச்சிட்டாங்கடா பல்லால மூக்க கடிப்பியா யார் மூக்க கடிக்கணும் ஓம் பல்லால ஓம் மூக்க என் தோல்விய நான் என்னால முடியல அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன நான் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை என்னோட சிஷ்ய சொத்தையே பண்ணுவான் சொத்த வித்தையை செஞ்சு சவால ஜெயிச்சு காட்டுறா சொத்தை பல்லால மூக்க கடிச்சு காட்டுறான் போதும் வாழ உரையில போடு